Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மோர் குழம்பு எப்படி ரொம்ப டேஸ்டியாக ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரெண்டு சில் தேங்காய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். நம்ம காரம் வந்து தாளிக்கும் போது வேறு சேர்ப்போம், அதனால் ரெண்டு பச்சை மிளகாய் போதும். ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம். வெங்காயம் போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அரை இன்ச் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் நிறையா சீரகம் சேர்த்துடணும். சீரகம் தான் அந்த டிஷ்க்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் ஏற்கனவே ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடியே ஊற வச்சாச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். அந்த ஊற வச்ச தண்ணியிலேயே நம்ம வந்து அரைக்க போகிறோம். இந்த தண்ணியை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டி இல்லாமல் தயிர் நல்லா அந்த மாதிரி கடைஞ்சி விட்ருங்க, இல்லைன்னா திரி திரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு பீட் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் ஃபோர்க்கு வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறேன். மோர் குழம்புக்கு தயிர் நல்லா புளிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சதையும் சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் மோர் குழம்பு வந்து நீங்கள் காயெல்லாம் போட்டு செய்கிறீங்க அப்படின்னா தண்ணி காயெல்லாம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெண்டிக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பும் இந்த மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். இன்றைக்கி காய் எதுவுமே நான் சேர்க்கலைங்க, காய் இல்லாமல் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். நல்லா பொங்கி வரவும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பொங்கி வரட்டும். இதை வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிக்க விட்டோம் அப்படின்னா திரிஞ்ச மாதிரி ஆயிரும். சில பேர் மோர் குழம்பு வச்சா நான் வச்சா மட்டும் திரியுது அப்படின்பாங்க. கடையில் வாங்குறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்களேன், நல்லா பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தான் பொங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லா பொங்கிருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். மோர் குழம்பு செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. இதில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம கலந்து வச்சு அடுப்பில் பொங்குனதும் நம்ம தாளிச்சு ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். தாளிக்கிறதுல என்ன சீக்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு டிஷ் வந்து லஞ்ச் ரொட்டீன் போடும்போது வீட்டில் எப்படி மோர் குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்கும். அதுவும் ஓமம் போட்டு தாளிக்கிறது. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறனால நான் அதே மாதிரி பண்ண போகிறேன். கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். அரைக்கும் போதும் சேர்த்துக்கணும், தாளிக்கும் போதும் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு வெத்தலை இந்த மாதிரி விதையெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கிள்ளி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்துருங்க. ரொம்ப டேஸ்டியான மோர் குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டிலேயே ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா காரமாக உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காயில் செஞ்ச கூட்டோ ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பைஸியாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends. இங்க ஊருக்கு வந்திருக்கோம், அதனால thank you friends சொல்லவே விட மாட்டாங்க, சொல்லிட்டே இருக்காங்கங்க.